காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு அவங்களுடைய முகம் பளபளப்பாக இருக்கணும், அதே மாதிரி முடி வளர்ச்சி வந்து தேவையான அளவு இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் எடை குறையணும்னு ஆசைப்படுவாங்க. முக்கியமாக பிசிஓடி தைராய்டுனால பாதிக்கப்பட்ட பெண்கள் கொஞ்சமாக உணவு சாப்பிட்டால் கூட உடல் எடை அதிகரிச்சுட்டே இருக்குது டாக்டர் அப்படின்னு வருத்தப்படுவாங்க. இதற்கு காரணம் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசம் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதா. ஸோ நம்ம மெட்டபாலிசத்தை வந்து பூஸ்டப் பண்ணி நம்மளுடைய முகத்துக்கும் நம்மளுடைய தோலுக்கும் பளபளப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மார்னிங் ரிச்சுவல் பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். ஸோ மார்னிங் டைமில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய முருங்கை நெய், அதாவது முருங்கைக்கீரை ஜீரகம் சேர்த்து பொரிய விட்ட நெய், இந்த நெய்யை வந்து காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய தோல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுடைய மெட்டபாலிசம் வந்து பூஸ்டப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்களும் கிடைக்கும். நிறைய பெண்களுக்கு வந்து ரத்த சோகை வந்து இருக்குது, இதனால் பீரியட்ஸ் வந்து சரியாக வராமல் இருக்கிறது, உடல் சோர்வு வந்து அதிகமாக இருக்கிறது, சில வகையான வைட்டமின்கள் வந்து குறைபாடு இருக்கிறது, இதனால் அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் உண்டாகிறது, இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளையுமே சரி செய்கிறதுக்கு ரெகுலராக காலை நேரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்த அந்த நெய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த நெய்யை லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணிவிட்டு, அதாவது உருக்கின நெய்யை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த நெய் வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு மணி நேரம் கழித்து இல்லைன்னா 2 மணி நேரம் கழித்து காலை உணவை எடுத்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறமா பசி வந்த பிறகு தான் நம்ம வந்து காலை உணவை வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது இந்த முருங்கை நெய் அப்படிங்கிறது வந்து ஸோ நம்மளுக்கு நெய் அப்படிங்கிறதே வந்து ஒரு கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸ்களை வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வைட்டமின் ஏ, டி, இ, கேன்னு சொல்லக்கூடிய இந்த வைட்டமின்கள். இதில் வைட்டமின் டி குறைபாடு இன்றைக்கு நிறைய பெண்கள் கிட்ட வந்து நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஆண்களுக்கும் இந்த வைட்டமின் டி குறைபாடு இருக்குது. எதனால் நம்ம சன்லைட்டில் கூட போகிறோம், ஆனாலும் ஏன் வைட்டமின் டி குறைபாடு இருக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்கள்லையுமே வந்து தைராய்டு ஹார்மோனுக்கான ரிசப்டார்ஸும் வைட்டமின் டிக்கான ரிசப்டார்ஸும் தான் இருக்குது. ஸோ நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகமாக இருக்குது. நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் குறையும் பொழுது வைட்டமின் டியை தான் அதற்கு பதிலாக வந்து பயன்படுத்தும். அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும்போது, தைராய்டு ஹார்மோன் வந்து குறைபாடு இருக்கும் பொழுது தைராய்டு ஹார்மோனுக்கு பதிலாக வைட்டமின் டியை தான் நம்மளுடைய செல்கள் வந்து பயன்படுத்தும். ஸோ அதனால தான் ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வந்து வைட்டமின் டி குறைபாடு வந்து வந்துடுது. வைட்டமின் டி குறைபாடு வரும் பொழுது நமக்கு உடல் சோர்வு இருக்கிறது, அதே மாதிரி சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, ஸோ உடல் எடை அதிகரிச்சுட்டே இருக்குது, எலும்புகள் வந்து பலகீனமாக இருக்குது, கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்க்குறோம். ஸோ நீங்கள் ரெகுலராக காலை நேரத்தில் இந்த முருங்கைக்கீரை சேர்த்த நெய் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய இந்த வைட்டமின் டி அப்சார்ப்ஷன், அதே மாதிரி வைட்டமின் ஏ, வைட்டமின் இ இந்த ஹார்மோன்ஸோட அப்சார்ப்ஷன் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து நடக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த வைட்டமின் குறைபாடுகள் வரதை வந்து தவிர்க்கலாம். ரெண்டாவதாக இந்த நெய்யில் இருக்கக்கூடிய பியூட்ரிக் ஆசிட், இது வந்து நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை வந்து வளர்ச்சியை வந்து தூண்டும். அது மட்டும் இல்லாமல் ஸோ நம்ம குடலில் வந்து ஒரு லேயராக வந்து ஃபார்ம் பண்ணுறதுனால அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், சிலருக்கு வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். ஸோ பெரும்பாலும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வர்றதுக்கு இந்த குடலில் வந்து ஒரு வீக்கம் உண்டாகிறது ஒரு முக்கியமான காரணம். அதே மாதிரி சத்து குறைபாடுகளுக்கும் இந்த குடல் வந்து வீக்கம் உண்டாகிறது. அதே மாதிரி வந்து நல்ல ஆரோக்கியமான அதாவது பாக்டீரியா வைரஸ் வந்து இல்லாத ஒரு முக்கியமான காரணம். ஸோ நெய்யில் இருக்கக்கூடிய இந்த பியூட்ரிக் ஆசிட் அப்படிங்கிறது குடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி நல்ல பாக்டீரியாக்களையும் வைரஸ்களையும் வந்து வளர வைக்கக்கூடியது. ஸோ அதனால் காலை நேரத்தில் இந்த நெய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை வந்து அதிகப்படியான கால்சியம் வந்து இருக்குது, இரும்பு சத்து வந்து இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது, அதுவும் நெய் கூட சேர்த்து வந்து எடுத்துக்கும் போது நம்ம மூளைக்கு தேவையான அந்த ஆக்சிஜனும் அதே மாதிரி வந்து அந்த மினரல்ஸும் வந்து கிடைக்கும்போது ரொம்ப ஆக்டிவான ஒரு நபராக வந்து இருப்போம். அதே மாதிரி பசி உண்டாகக்கூடிய தன்மையும் வந்து குறையும். அதாவது நிறைய பேருக்கு காலையில் எழுந்த உடனே பசி இருக்கும். முக்கியமாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால் அது பாதிக்கப்பட்ட பெண்கள், பிசிஓடி, தைராய்டுனால பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா காலை எழுந்த உடனே வந்து சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜி வந்து இருக்கும். அதுலேயும் முக்கியமாக வந்து ப்ரீ மெனோபாசல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெண்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த காலை நேரத்தில் பசி அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு இந்த நெய் வந்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பசி உணர்வை மட்டுப்படுத்தக்கூடிய ஒரு திறன் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே வந்து காலை உணவை வந்து எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ அதன் மூலமாக உடல் எடையும் வந்து நீங்கள் குறைக்க முடியும். இன்னும் இந்த நெய் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது அது வந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து ரொம்ப பளபளப்பாக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாருமே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் ரெகுலராக காலை நேரங்களில் வந்து நெய் எடுத்துக்கிட்டனவர்கள் தான். அதே மாதிரி மதிய உணவுலையும் இதே மாதிரி நம்ம வந்து இந்த முருங்கை நெய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த முருங்கை நெய்யில் வந்து ஜீரகம் வந்து இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு செரிமானத்தை வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். ஸோ காலை நேரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உருக்குன இந்த முருங்கை நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஸோ உங்களுடைய தோல் நல்லா பளபளப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஹேர் க்ரோத்தையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். உங்கள் உடலுக்கு தேவையான அந்த vitamin D, vitamin E, vitamin A இந்த வகையான கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் குடலில் இருக்கக்கூடிய புண்கள், குடலில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் இதெல்லாமே குறையும். ஸோ நல்ல ஆரோக்கியமான பாக்டீரியாஸும் வைரஸும் உங்கள் குடலில் வளர்கிறதுக்கு இந்த நெய் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரெகுலராக காலை நேரத்தில் இந்த நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுடைய உடல் எடையும் வந்து குறைச்சிக்கலாம். பசியும் குறையிறதுனால உங்களுக்கு வந்து அந்த பசி உணர்வையும் வந்து தவிர்த்துக்கலாம். முக்கியமாக அதற்கடுத்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், அந்த உணவுப் பொருட்கள் இருக்கக்கூடிய சத்து பொருட்களையும் வந்து உட்கிரகிக்கிறதுக்கு வந்து இந்த நெய் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது நம்மளுடைய பாரம்பரிய முறையில் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்த ஒன்று தான். இது நம்ம நிறைய பேர் வந்து மறந்துட்டோம். ஸோ இந்த நெய்யை வந்து பெண்கள் கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். நான் சொன்ன இந்த எல்லா பலன்களுமே வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இந்த முருங்கை நெய் எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். முருங்கை இலை நெய் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறது பார்த்துடலாம். பசு நெய், இது கூட வந்து முருங்கையோட இந்த இலை, இதை வந்து நம்ம அந்த காம்போடையும் போடலாம். கொஞ்சமாக ஜீரகம் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துடலாம். இது கூட இந்த முருங்கையோட இலைகள், இது போடும்போது கொஞ்சம் வந்து அந்த பச்சைத்தன்மை இருக்கிறனால வெடிக்கும். ஸோ இதை வந்து நம்ம அப்படியே போட்டுடலாம்.
அப்புறம் கொஞ்சமாக வந்து ஜீரகம். இப்போது இந்த சலசலப்பை வந்து அடங்கிடுச்சு. இப்போ வந்து முருங்கை நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. முருங்கை இலை நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கை நெய்யை காலை நேரத்தில் லைட்டாக உருக்கிட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 டம்ளர் வெது வெதுப்பான வெந்நீர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்கள் ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக வந்து இருக்கும். உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸையும் வந்து சரி செய்யலாம். சத்து குறைபாடுகளையும் தவிர்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இன்றைக்கு இந்த முருங்கை நெய் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.